GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை
கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு சத்திய வார்த்தை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இந்த நாள் தியானத்தின் தலைப்பு, கீழ்ப்படிதல் என்றால் என்ன? எபேசியர் நான்கு இரண்டு. மிகுந்த மனத்தாழ்மையாயும் சாந்தம் உடையவர்களாயும் நடந்து கொள்ளுங்கள். எபேசியர் நான்காவது அதிகாரம் முதல் ஆறு வசனங்களையும் படிப்போம். ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகி நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். உங்களுக்கு உண்டான அழைப்பினாலே நீங்கள் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு. ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்நானமும் எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர். அருமையானவர்களே, சிலர் ஒரு பக்கத்திலிருந்து பார்க்கும்போது நல்ல கிறிஸ்தவர்களே. அவர்கள் தாங்கள் கேட்கும் நல்ல போதனைகளுக்கு கீழ்ப்படிவார்கள். ஆனால் ஒரு பக்கத்தை மட்டுமே, அதாவது எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று போதிக்கப்படுகிறதோ அதையெல்லாம் செய்ய மாட்டார்கள். ஆனாலும் அவர்களிடம் எந்த விசேஷமான பிரகாசமும் இல்லை. இவர்கள் கோபப்படாதே, வெறுக்காதே, ஆசை கொள்ளாதே, தப்பான பழக்க வழக்கத்தை பின்பற்றாதே, தவறானவைகளை செய்யாதே என்றெல்லாம் போதித்தால் அப்படியே பின்பற்றுவார்கள். ஆனாலும் அன்பு காண்பி, பொறுமையாயிரு, தாழ்மையாய் நடந்து கொள், தவறு செய்தவர்களை மன்னித்து விடு, பிறருக்கு நன்மை செய் என்பது போன்ற நேர்மறையான போதனைகளை பின்பற்ற மாட்டார்கள். ஏனென்றால் அவை கடினமானவை என்பது மட்டுமல்ல, அவற்றின் மேல் அவர்களுக்கு ஒரு பெரிய தரிசனம் இல்லை. செய்யாதே செய்யாதே என்ற விதமாக சொல்லப்படும் விஷயங்களை அவர்கள் பாவமாக பார்த்து விலக முடியும். ஆனால் எவை பரிசுத்தமானவையோ அவற்றை செய்ய பெரிய உந்து விசை ஏற்படுவதில்லை. தேவனுக்கு கீழ்ப்படிதல் என்பது எவைகளை செய்யாதே என்று சொல்லப்படுகிறதோ அவற்றை செய்யாதிருப்பது மட்டுமல்ல, எவற்றை செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறதோ அவற்றை செய்யவும் வேண்டும். பலர் தங்களிடம் முன்பு காணப்படாத தகாத விஷ விஷயங்களை விட்டு விலகியதை குறித்தே அதிகமாக சாட்சி சொல்வார்கள். மதுபானம், சிகரெட், சினிமா, தப்பான உறவுகள், மோசமான பழக்க வழக்கங்கள் என பாவ தோற்றமுடைய செயல்களை விட்டு விலகியதையே வாழ்க்கை மாற்றத்தின் சான்றுகளாக, சாட்சிகளாக ஆலயங்களிலே நின்று கூறுவார்கள். அதே வேளையில் பரிசுத்தமான புதிய அனுபவங்களை அவர்கள் தேடி அடைவதில்லை. பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுப்பதெல்லாம் தேவனுக்கு கீழ்ப்படுதல் என்பது நாம் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவங்களாய் நடந்து கொள்ள வேண்டும். அது என்ன அழைப்பு என்றால், நாம் மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்குகளாயும் சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமை காத்து கொள்வதற்கும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்க ஜாக்கிரதையா இருங்கள் என்று சொல்லி நமக்கு எபேசியர் நான்காவது அதிகாரம் வசனம் மூன்றிலே கற்றுக்கொள்கிறோம். ஏனென்றால் நமக்கு உண்டான அழைப்பினாலே நாம் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு. அது என்னவென்றால் நமக்கு ஒரே கர்த்தர், ஒரே விசுவாசம், ஒரே ஞானஸ்நானம், எல்லாருக்கும் ஒரே தேவன் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர். உண்மையான தேவனுக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படுகிறேன் என்று சொன்னால் இப்படிப்பட்ட நல்ல குணாதிசயங்களை நாம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் யாரையும் வெறுக்காமல் இருப்பது மட்டும் போதாது அருமையானவர்களே, நாம் பிறருக்கு நம்முடைய அன்பை காண்பிக்க வேண்டும். நாம் பெருமையாக நடந்து கொள்ளாமல் இருப்பது மட்டும் போதாது, பிறர் நம் நம்மை தாழ்த்தும் போது ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் பிறருக்கு நன்மைகளை செய்ய வேண்டும். நாம் தவறான சுவாபங்களை விட்டு விலகுவது மட்டும் போதாது, மிக நல்ல சுவாபங்களை நம்மிடம் கொண்டிருக்க பிரயாசப்பட வேண்டும். இதுதான் கீழ்ப்படிதல். தவறுகளை செய்யாவிட்டால் கெட்ட பெயர் வராது, ஆனாலும் நல்லவைகளை செய்யாவிட்டால் நற்பெயர் வராது. ஒரு குறிப்பிட்ட சபையின் பாஸ்டர் சிறந்த சுவாப நிலை வாழ்க்கையை குறித்து அதிகமாய் பேசுவார். ஆனால் அந்த சபையில் உள்ள சிலருக்கு இவர் மேல் ஒரு தவறான புரிந்து கொள்ளுதல் இருந்தது. அதாவது அவர் மிக மிக சிறந்த வாழ்க்கை குறித்து பேசுவார், ஆனால் அந்த அளவிற்கு அவர் சிறந்த விஷயங்களோடு வாழ்வதில்லை என்ற கருத்து அந்த சபை ஜனங்களிடம் இருந்தது. அவர் உண்மை, உத்தமம், பரிசுத்தம், தாழ்மை என்பது போன்ற விஷயங்களை அவர் பிரசங்கிக்கும் போது அவர்கள் இவரை ஒரு விதமாக பார்ப்பார்கள். அதாவது அவர் வெறும் பிரசங்கத்திற்காக மட்டுமே அவ்விதம் மாய்மாலமாக பேசுகிறார் என்பதே அந்த பார்வையின் அர்த்தம்.
ஊடகங்களிலே நாம் பார்க்க முடிகிறது, திருச்சபைகளில் நடக்கிற அவ அவலங்களை நாம் பார்க்க முடிகிறது, கேட்க முடிகிறது. சபை ஊழியர்களை, போதகர்களை, ஏன் பிஷப்மார்களை தைரியமாக சென்று தாக்குவது, அவர்களை அவர்கள் பிரசங்கிக்கும் போது நன்றாக கேட்டுவிட்டு பிரசங்க மேடை இருந்து இறங்கியவுடன் அவர்களை சென்று அவர்களோடு வாக்குவாதம் செய்வது என்கிற காரியங்களை நாம் கண்டிருக்கின்றோம். அப்படிதான் இந்த போதகரை குறித்தும் அநேகர் பார்த்தார்கள். நாளடைவில் அந்த போதகரால் அது போன்ற சிறந்த சுவாபங்களை குறித்து அவர்கள் நடுவில் பேச முடியவில்லை. ஏனென்றால் தான் நடிப்பது போல அவர்கள் நினைப்பதை அவருடைய மனதில் அவர் சிந்திக்கும் போது அவரால் நன்றாக பேச முடியவில்லை. ஆம், ஒருவர் மேல் நமக்கு தவறான புரிந்து கொள்ளுதல் ஏற்படும் போது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டவர் முழு பலத்தோடு செயல்படுவது பாதிக்கப்படுகிறது. இன்னொன்று, ஒருவரை தவறாக புரிந்து கொண்டோம் என்றால் அவரால் வருகின்ற நற்பலன்களை நாம் பயன்படுத்த இயலாமல் இழக்கின்றோம். நம்முடைய பரிசுத்த பைபிளிலே தாவீதை குறித்து ஒரு தவறான புரிந்து கொள்ளுதல் சவுலுக்கு இருந்ததை நாம் அறிவோம். தனக்கு ஆதரவான ஒரு மனநிலையோடு இருந்த தாவீதை சவுல் எதிராளியைப் போல கற்பனை செய்தான். தனக்கு தாவீது பாதகமாக வருவான் என்றதோர் தவறான எதிர்மறை சிந்தனை எப்பொழுதும் சவுலுக்கு இருந்தது. அதனுடைய விளைவாக சவுலுக்காக மிக நன்றாக செயல்படும் வாய்ப்பை தாவீதால் பயன்படுத்த முடியவில்லை. தாவீதால் தனக்கு நன்மை கிடைக்கும் வாய்ப்பையும் சவுல் இழந்து போனான். கேட்டுக்கொண்டிருக்கின்ற அருமையான தேவனுடைய ஜனங்களே, தவறாக இன்னொருவரை புரிந்து கொள்வது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் யாருக்கும் நடந்துவிடும். ஆனால் நம்முடைய புரிந்து கொள்ளுதல் சரிதானா என்பதை நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். நாம் தேவ ஆவியால் வழிநடத்தப்பட்டால் யாரையும் தொடர்ந்து தவறாக புரிந்து கொள்ள மாட்டோம். ஏனென்றால் தேவ ஆவியினால் வழிநடத்தப்படுகிறவர்கள் சுயத்திற்கேற்றபடி சிந்திக்காமல் தேவ ஆவிக்கேற்றபடி சிந்திக்க இயன்றவர்கள். எனவே அவர்கள் இல்லாத ஒன்றை இருக்கிறது போல பார்க்க இயலாது. நீங்கள் உங்களுடைய சுய சிந்த சிந்தையிலே காரியங்களை செய்கிறீர்களா, அல்லது நமக்கு இலவசமாக கொடுக்கப்பட்டுள்ள பரிசுத்த ஆவியானவரின் தேற்றரவாளனின் ஏவுதல் மூலம் காரியங்களை செய்கிறீர்களா? நல்லவனை கெட்டவனாய் பார்த்தால் அவனுக்கு நஷ்டமில்லை, ஆனால் அவனால் நன்மை பெறுவதில் நீ நஷ்டப்படுவாய். அருமையானவனே, எத்தனையோ பேர்கள் தங்களுடைய சுவாபத்திலே காரியங்களை பார்க்கிறார்கள். ஆவியின் சிந்தைப்படி பார்க்க வேண்டும் என்று சொல்லிதான் நம்முடைய பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுத்தருகிறது.
ஜீவனுடையவர்களாக வாழ வேண்டும். You should have life in your life. அது என்ன ஜீவன் என்றால், ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் வசனம் பன்னிரெண்டு சொல்லுகிறது, குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். உங்களுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து என்கிற அந்த குமாரன் உங்களிலே இருக்கிறாரா? நீங்கள் ஜீவனுடையவர்கள். படிப்போம். ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் வசனங்கள் பத்து முதல் இருபத்தி ஒன்று வரையிலும். தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் அந்த சாட்சியை தனக்குள்ளே கொண்டிருக்கிறான். தேவனை விசுவாசியாதவனோ தேவன் தம்முடைய குமாரனை குறித்து கொடுத்த சாட்சியை விசுவாசியாததினால் அவரை பொய்யராக்குகிறான். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியாம். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும், தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாய் இருக்கவும், தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமாயிருக்கிற உங்களுக்கு இவைகளை எழுதுகிறேன். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்ய கடவன், அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார். யாருக்கென்றால் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை செய்தவர்களுக்கே. மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு, அதை குறித்து வேண்டுதல் செய்ய நான் சொல்லேன். அநீதி எல்லாம் பாவம்தான் என்றாலும் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம் உண்டு. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்வான் என்று அறிந்திருக்கிறோம், செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான். நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்றும் அறிந்திருக்கிறோம். அன்றியும் நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எனப்பட்ட சத்தியம் உள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். பிள்ளைகளே, நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்துக்கொள்வீர்களாக. ஆமேன். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. நாம் எப்படி பிறந்திருக்கிறோம்? கிறிஸ்துவாகிய இயேசு கிறிஸ்துவாகிய அந்த குமாரனை உடையவர்களாக, ஜீவனுடையவர்களாக இருக்கிறோமா?
அன்பானவர்களே, ஜெபம் என்பது ஜீவனை பலப்படுத்த உதவும். ஆனால் அதுவே ஜீவன் அல்ல. ஜெபம், ஆராதனை, காணிக்கை, பக்தி செயல்கள், ஊழியங்கள் என எதுவும் நம்மை வாழ வைக்காது. இயேசு கிறிஸ்துவே மெய்யான ஜீவன். அவர் மட்டுமே நம்மை வாழ வைக்க முடியும். ஜெபமுடையவன் ஜீவனுடையவன் என்று கூற இயலாது. ஆராதனை உடையவன் ஜீவனுடையவன் என்று கூற முடியாது. பக்தியுடன் வாழ்கிறவன் ஜீவனுடையவன் என்று கூற முடியாது. இயேசுவை உடையவன் மட்டுமே ஜீவனை உடையவன். அதை தான் பரிசுத்த வேதாகமத்திலே நமக்கு அழகாக கற்றுத்தரப்படுகிறது. அன்பானவர்களே, இந்த ஜீவன் மட்டுமே இந்த உலகிலும் மறு உலகிலும் நம்மை நித்திய நித்தியமாக வாழ வைக்கும். அப்படியானால் நம்முடன் இயேசு இருப்பதை உறுதிப்படுத்தினால் மட்டுமே நம்மிடம் ஜீவன் இருக்கிறதும் உறுதிப்படும். அநேகரிடம் பல வருட ஜெப அனுபவம் உள்ளது. அநேகரிடம் பல வருட வருட ஆராதனை அனுபவம் உள்ளது. அநேகரிடம் பல பல வருட பக்தி ஒழுங்கு வாழ்க்கை அனுபவம் உள்ளது. அநேகரிடம் பல வருட ஊழிய அனுபவமும் உள்ளது. ஆனாலும் அவர்களிடம் குமாரனாகிய இயேசு இருக்கிறாரா? அநேகரிடம் இல்லை என்றே சொல்ல முடியும். ஏனென்றால் அவர்களிடம் ஜீவன் செயல்படவில்லை. இயேசு கிறிஸ்து அவர்கள் மூலமாக செயல்படவில்லை. அவர்கள் தங்களிடம் பலவிதமான ஆவிக்குரிய நல்ல கிரியைகள் இருப்பதை காண்கின்றனர். ஆனால் தங்களிடம் இயேசு என்ற ஜீவன் இருப்பதை அறியவில்லை. நாம் ஜெபம் செய்கிறோம், ஆனால் நாம் தேவ உறவுடன் வாழ்கின்ற அனுபவம் உள்ளதா? நாம் தேவனுக்கு வழிபடும் வழிபாடும் ஆராதனையும் செய்கின்றோம், ஆனால் தேவனுடைய வழிகளில் நடந்து தேவனை கனப்படுத்தும் அனுபவம் உள்ளதா? நாம் பல நல்ல பக்தியான செயல்களை செய்கின்றோம், ஆனால் உயர்ந்த ஆவிக்குரிய பண்புகள் என்னும் கனி கொடுக்கும் அனுபவம் உள்ளதா? நாம் கர்த்தருடைய ஊழியம் என்ற பெயரில் நிறைய ஊழிய செயல்களில் ஈடுபடுகின்றோம், ஆனால் கர்த்தரை பிரதிபலிக்கும் முன்மாதிரியான சாட்சி வாழ்க்கை அனுபவம் உள்ளதா? அன்பானவர்களே, நம்மோடு இயேசு என்ற ஆவிக்குரிய ஜீவன் இருந்தால் மட்டும்தான் இந்த அனுபவங்கள் நம்மிடம் ஏற்படும். எனவே நம்மிடம் ஜெப அனுபவம் இருந்தாலும், ஆராதனை அனுபவம் இருந்தாலும், ஊழிய அனுபவம் இருந்தாலும் கிறிஸ்துவாகிய ஜீவன் நம்மோடு இருக்கின்ற நிச்சயம் மிகவும் தேவை. மறுமை வாழ்விற்கு செல்ல நம்மை நம்முடைய பல வருட ஜெப அனுபவமோ, ஆராதனை அனுபவமோ, ஊழிய அனுபவமோ, காணிக்கை அனுபவமோ நமக்கு தகுதியாயிராது. இயேசுவை உடையவன் ஜீவனை உடையவன். அந்த ஜீவன் தான் மறுமைக்குள் செல்லும் தகுதி. ஜெபிப்போமா? நல்ல கர்த்தாவே, ஆவிக்குரிய வாழ்க்கை என்றால் என்ன? எது ஜீவன்? எப்படிப்பட்ட புரிதலோடு நாங்கள் வாழ வேண்டும்? கிறிஸ்துவை உடையவன் ஜீவனை உடையவன். கீழ்ப்படுதல் என்றால் என்ன? மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தம் உள்ளவர்களாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று கற்றுத்தந்தீர். அப்படியே நாங்கள் நடந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.